வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால் தும்பு தொழிலாளர்களின் இன்றைய நிலை தொடர்பில் தான். பாரம்பரிய கைத்தொழில் வரிசையில் தென்னை மரத்திலிருந்து கிடைக்கும் பொருட்களின் உற்பத்திக்கு நல்லதொரு வரவேற்பு உண்டு என்பதை யாவரும் அறிந்ததே. தென்னை மரத்தின் அனைத்து பகுதிகளும் ஒவ்வொரு உற்பத்திக்கு பயன்பட்ட போதிலும் தும்பு கைத்தொழிலுக்கே தென்னை மிக கூடுதலாக பயன்படுகின்றது. இதன் மூலம் பாரம்பரிய முறையிலான சிறு கைத்தொழிலாளர்கள் கூடுதலான வருமானத்தை பெற்று வருகின்றனர். பண்டைய காலத்தில் தும்பு கைத்தொழிலே கிராமங்களின் முதன்மை பொருளாதார நடவடிக்கையாக இருந்திருக்கலாம் என சில ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆரம்ப காலத்தில் இருந்து உபகரணங்கள் இல்லாது கையினால் அனைத்து பொருட்களையும் செய்து வந்தார்கள். ஆனால் தற்போதைய சூழலில் இயந்திரங்களின் வருகையினால் வேலைப்பளு குறைவடைந்து வருகின்றது. குறிப்பாக கயிறு, நிலத்தை சுத்தப்படுத்தும் தும்பு தடி என்று இதன் தயாரிப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். புத்தளம் மாவட்டத்தின் கொட்டகை பிரதேசத்தில் தும்பு கைத்தொழில் மேற்கொள்ளப்படுகின்றது. கொரோனா தொற்றின் காரணமாக இக்கால பகுதியில் இக்கைத்தொழில் வீழ்ச்சி கண்டு வந்தது. தும்பிற்கான சந்தை விலை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் குறைவடைந்தது. கொரோனாவிற்கு முன் 1 கிலோகிராம் தும்பின் விலை ரூபாய் 45 காணப்பட்டது. இருப்பினும் தும்பு சார்ந்த கைத்தொழிலுக்கு கூடுதலான சந்தை வாய்ப்பு இருந்த போதிலும் தென்னை சார்ந்த பொருட்களை கொண்டு உற்பத்தி தொழிலில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கை தற்போது இங்கு குறைந்து வருகின்றது. அவர்களது வருமானமும் விருத்தி அடைந்ததாக தெரியவில்லை. உள்ளூர் கிராம மக்கள் தமது வாழ்வாதாரத்தை நடத்துவதற்காக ஒரு தொழில் அவசியம் என்பதற்காகவே இதனை மேற்கொள்கின்றனர். இந்த பிரதேசத்தில் சுமார் 120 தும்பு ஆலைகள் இருக்கின்றன. 10,000க்கு மேற்பட்ட தும்பு தொழிலாளர்கள் இந்த தொழிலையே நம்பி வாழ்கின்றனர். சீன கம்பெனி ஒன்று இந்த பிரதேசத்தில் காலூன்றி பெருமடுப்பில் இந்த தொழிலை மேற்கொண்டு வருவதால் குறித்த தொழிலாளர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கம் இதற்குரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் 2016ஆம் ஆண்டு முறையிட்டுள்ளனர். இருப்பினும் இங்கு பணிபுரியும் மக்கள் பல இன்னல்களை சந்தித்தே வருகின்றனர். தேங்காய்களிலிருந்து அதன் மட்டைகள் அகற்றப்படுதல், மட்டைகளில் தும்பை வேறுபடுத்தி அவற்றை பதப்படுத்தி அத்தும்பை பயன்படுத்தி தும்பு தடி, கயிறு மற்றும் கால்மிதி ஆகிய பொருட்களின் உற்பத்திகளை செய்து அதனை விற்பனை செய்யும் செயற்பாடுகள் போன்றன தும்பு தொழிலின் செயற்பாடுகளாய் அமைகின்றன.
தேங்காயிலிருந்து அகற்றப்படும் உரிமட்டைகள் பெரிதாக சேகரிக்கப்படும். உரிமட்டைகள் சேகரிக்கப்பட்ட பின்னர் அதனை தும்பு தொழில் மேற்கொள்பவர்களின் பிரயோகத்திற்காக தொழில் முனைவோரால் கொள்வனவு செய்யப்பட்டு அவை உவர்ப்பு தன்மை கொண்ட நீர்நிலைகளுக்கு அருகாமையில் சேகரிக்கப்படும். மட்டைகளை வாங்கிய தொழில் முனைவோர் நீர்நிலைகளின் கரைகளில் தேங்காய் மட்டைகளை புதைத்து விடுவார்கள். புதைக்கப்பட்ட மட்டைகள் நீர்நிலைகளின் கரைகளில் 6 மாதம் முதல் 1 வருடம் வரை ஈரப்பதனுள்ள நிலத்தின் அடியில் ஊறவிடப்படும். குறித்த மட்டைகள் 6 மாதம் தொடக்கம் 1 வருடம் வரை குறிப்பிட்ட பதத்தை அடைந்ததன் பின்னர் உரிமட்டைகளை மீண்டும் தோண்டி எடுத்து அவற்றை ஒவ்வொரு மட்டைகளாக பிரித்தெடுப்பார்கள். இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் தும்பானது தடித்த நீளமான தூய்மையான இழைகளை கொண்டிருப்பதாக உலக சந்தையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இன்று கயிற்றுக்கான கேள்வி அதிகரித்து வருகின்றது. தெங்கு உற்பத்தி பொருட்களில் முதன்மையானது தும்பிலிருந்து தயாரிக்கப்படும் கயிறுகளாகும். இயந்திரங்களில் தும்பை பிரித்தெடுக்கும் போது உடல் ரீதியான அபாயங்களையும் சந்திக்க நேரிடுகின்றது. அதாவது நீர்நிலைகளில் தேங்காய் மட்டைகளை நன்கு ஊறிய பின்னர் அந்நீரானது அழுகல் நிலையை அடைந்துவிடும். அந்நீர்நிலைகளில் இறங்குபவர்களது கால்கள் அவிந்து நகங்கள் கழன்றும் காணப்படுகின்றது. தும்பு தூசுகளால் சிலர் சுவாச நோய்களுக்கும் ஆளாகியுள்ளனர்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இயந்திரத்திற்குள் கைகளும் சிக்குண்டதாக கூறுகின்றனர். இதிலிருந்து தெளிவாவது யாதெனில், முறையான பாதுகாப்பு கவசங்கள், உடைகள் கூட இல்லாத நிலையில் செய்யும் தொழிலே தெய்வம் என அவர்கள் வாழ்கின்றனர். இலங்கையில் முல்லைத்தீவு, பருத்தித்துறை, மருதமுனை, குருநாகல், புத்தளம் போன்ற இடங்களில் தும்பு கைத்தொழில் மேற்கொள்ளப்படுகின்றது. ஏற்றுமதி பொருளாதாரத்தில் தும்புக்கான கேள்வி இன்னும் குறையவில்லை. இருப்பினும் சந்தையில் நிலவும் கேள்விக்கேற்ப அபிவிருத்தியில் பல படிகளை தாண்ட வேண்டியுள்ளது. தும்பு கைத்தொழிலை பொறுத்த வரையில் பணியாளர்கள் குறைந்த கூலியில் வேலை செய்வதா என சிலர் விலகியும் செல்கின்றனர். உலகளாவிய ரீதியில் முன்னணி வகிக்கும் வெளிநாட்டு வெற்றியாளர்களையும் முயற்சியாளர்களையும் ஆச்சரியத்தோடு பார்க்கின்றோம். ஆனால் கடுமையான அனுபவங்களை வெற்றிக்குரிய படியாக கொண்டு முன்னேறும் எத்தனையோ முயற்சியாளர்கள் எம் பிரதேசத்தில் உள்ளனர் என்பதை நாம் அறிய வேண்டும்.
அந்த வகையில் தும்பு கைத்தொழிலாளர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்பட வேண்டும். அத்தோடு அரசாங்கம் அறிமுகம் செய்த திவி நெகும வாழ்வின் எழுச்சி திட்டம் ஊடாகவும் இவ்வாறான பாரம்பரிய சிறு கைத்தொழில்களுக்கு அபிவிருத்திகள் உதவிகள் வழங்கப்பட்டால் சந்தைப்படுத்தலில் உள்நாட்டு உற்பத்திகளுக்கான கேள்வி அதிகரிக்கப்படுவதோடு தொழில் வாய்ப்புகளையும் எட்டிக்கொள்ளவும் முடியும். மேலும் இவ்வாறான தொழிலாளர்களுக்கான ஊக்குவிப்பு திட்டங்களும் கடனுதவி திட்டங்களும் கொண்டு வரப்பட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் தனிமனித வருமானம், குடும்ப வாழ்வாதாரம் போன்றன மாதாந்த பொருளாதாரத்தில் செல்வாக்கு செலுத்துவது மட்டுமல்லாமல் ஒரு நாட்டின் மொத்த தேசிய வருமானத்திலும் பெருமளவு செல்வாக்கு செலுத்துகின்றன. அவ்வகையில் நடுத்தர மற்றும் சுயதொழில் முயற்சிகள் இலங்கை பொருளாதாரத்தின் ஒட்டுமொத்த கொள்கை நோக்கங்களில் ஒரு முக்கியமான தந்திரோபாய அம்சமாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற அதே வேளை இது பொருளாதார வளர்ச்சி, பிராந்திய அபிவிருத்தி, வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் வறுமைக்கான வலுவூட்டல் தொடர்பிலான மாற்றத்துக்கான ஒரு உந்து சக்தியாகவும் இருக்கின்றது. இவ்வாறான சுயதொழில் முயற்சிகள் துறையானது பின்தங்கிய கிராமங்களை விருத்தி செய்யக்கூடிய அளவிலான பங்களிப்பினை வழங்கக்கூடிய ஒரு முயற்சியாகவே கருதப்படுகின்றது. இச்சிறிய நடுத்தர தொழில் முயற்சிகள் முதலீடு செய்வதற்கும் பின்தங்கிய மற்றும் விருத்தி அடைந்த பிரதேசங்களுக்கு இடையிலான இடைவெளியினை குறைப்பதற்கான தூண்டுதலாகவும் விளங்குகின்றமையால் இது நாட்டின் பொருளாதார மேம்பாட்டிற்கான ஒரு நல்ல அடித்தளமாகவும் விளங்குகின்றது. அந்த வகையில் உள்ளூர் வளங்களை பயன்படுத்துவதன் மூலம் மனிதனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு மனித முயற்சியில் மேற்கொள்ளப்படும் பொருளாதார முயற்சி கைத்தொழில் என்று கூறலாம். முன்னைய காலத்தில் விவசாயத்தை மையமாக கொண்டு விளங்கிய பொருளாதாரம் இன்று சுய கைத்தொழில் முயற்சிகளுக்கு கூடிய முக்கியத்துவத்தினை காட்டுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் இலங்கையில் முக்கியத்துவம் பெறுகின்ற உள்ளூர் கைத்தொழில்களாக தும்பு கைத்தொழில், சீமேந்து கைத்தொழில், சீனி கைத்தொழில், ஆடை கைத்தொழில், ரப்பர் பிளாஸ்டிக் சார் கைத்தொழில், பாரம்பரிய கைப்பணி கைத்தொழில் என்பவற்றை குறிப்பிட முடியும். அதிலும் முக்கியமாக தும்பு கைத்தொழில் முக்கியமான ஒரு கைத்தொழிலாக காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப காலத்திலிருந்து உபகரணங்கள் இல்லாது கையினாலேயே தும்புசார் அனைத்து உற்பத்திகளையும் செய்து சந்தைப்படுத்தி வந்துள்ளனர். இப்போதும் இவ்வாறான பாரம்பரிய முறை நடைமுறையில் இருந்து வருகின்ற போதிலும் பெருமளவில் உபகரணங்களின் உதவியின் மூலம் தும்பு கைத்தொழிலை மேற்கொள்ளும் அளவிற்கு முன்னேற்றம் அடைந்துள்ளது. பெரும்பாலும் பரம்பரை பரம்பரையாக தொழில்சார் அனுபவங்களையும் யுக்திகளையும் தலைமுறைகளுக்கு இடையில் கடத்துவதாகவே பரவலாக காணப்படுகின்றது. எனினும் இன்றளவில் தும்பு கைத்தொழிற்கான கேள்வி அதிகரித்து வருகின்ற வகையில் பலர் இதில் நாட்டம் செலுத்த ஆரம்பித்துள்ளனர். அந்த வகையில் தும்பு கைத்தொழில் என்பது தென்னந்தும்பை பிரதான மூலப்பொருளாக பயன்படுத்தி பல்வேறு யுக்திகளின் மூலம் ஆக்கப்பூர்வமானதாக மேற்கொள்ளப்பட்டு கைத்தொழிலாகும். தேங்காய் மட்டி அல்லது உரிமட்டைகளை பதப்படுத்துவதன் மூலம் தென்னந்தும்பை பெற்று அதிலிருந்து தும்பை பயன்படுத்தி பல பயன்பாடு மிக்க முடிவு பொருட்களை உற்பத்தி செய்தல் வரையிலான செயற்பாடுகளை தும்பு தொழில் என்பதற்குள் குறிப்பிட முடியும். நாம் தினமும் எத்தனையோ விதமான பொருட்களை நுகர்கின்றோம். அதில் பல வெளிநாடுகளிலிருந்து எமது பிரதேசத்திற்கு இறக்குமதி செய்து விற்பனை செய்யப்படுகின்றன. ஆனால் அப்பொருட்களை விட மிகவும் சிறந்த பொருட்கள் எம் தேசத்து முயற்சியாளர்களால் உருவாக்கப்படுகின்றன. உலகளாவிய ரீதியில் முன்னணி வகிக்கும் வெளிநாட்டு வெற்றியாளர்களையும் முயற்சியாளர்களையும் ஆச்சரியத்தோடு பாராட்டுகின்றோம். ஆனால் கடுமையான அனுபவங்களை வெற்றிக்குரிய படியாக கொண்டு முன்னேறிய எத்தனையோ முயற்சியாளர்கள் எம் பிரதேசத்தில் உள்ளனர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இவர்கள் திறமைசாலிகளாகவும் தாம் எடுத்துக்கொண்ட முயற்சிகளிலிருந்து விலகாதவர்களாகவும் எமது தேசத்தின் வளங்களை கொண்டு நாம் நுகரும் பொருட்கள் உற்பத்தி செய்து சமூக நன்மை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இவர்களது முயற்சியானது நாம் அனைவராலும் பாராட்ட வேண்டியது அவசியமே. தும்பு கைத்தொழிலுக்கென்று எமது சந்தையில் நிலவும் கேள்விக்கேற்ப அவை அபிவிருத்தி செய்ய வேண்டும். அக்கைத்தொழிலில் ஈடுபட்டு வருபவர்களுக்கும் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு பயிற்சிகள் வழங்கப்படும் போது ஏனையவர்களும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் ஆர்வமும் ஏற்படும் என்பதோடு தும்பு கைத்தொழிலும் விருத்தி அடையும். எமது நாட்டில் பல தொழில் பயிற்சி நிலையங்களில் பல வகையான தொழிற்பயிற்சிகள் வழங்கப்பட்டு வரும் வேளையில் எமது கிராமத்தில் எமது வீட்டில் இருந்தவாறே செய்யக்கூடிய ஒரு தொழிலான தும்பு கைத்தொழிலை பயிற்சி நெறியில் சேர்த்து கொண்டால் பாரியொரு ஊக்கமாக அமையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மேலும் சந்தைப்படுத்தல் முயற்சிகளில் கூடிய கவனம் எடுப்பதன் மூலம் இதற்கான கேள்வியை அதிகரித்துக் கொள்ள முடியும். அந்த வகையில் இலத்திரனியல் மயமான முறையில் இதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பம் உலகளாவிய ரீதியில் அதீத மாற்றங்களை கொண்டு வந்துள்ளன. சிறுவர் முதல் முதியோர் வரையிலும் தனி மனிதன் முதல் பாரிய நிறுவனங்கள் வரையிலும் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பத்தின் பாவனை வியாபித்துள்ளது. சிறிய மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பத்தினை தமது வியாபார நடவடிக்கைகளை பன்னாட்டு நாடுகளிலும் விருத்தி செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலம் பல விற்பனை வாய்ப்புகளையும் வளங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் தும்பு தொழிலாளர்களின் இன்றைய நிலை தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.